சிதறும் வாக்குகள், வீழ்ச்சியில் திமுக, விரக்தியில் தலைவர்கள். சிதறும் திமுக வாக்குகளை ஒன்று சேர்க்கும் பாஜக தலைவர்கள். தமிழகத்துல அமித்ஷாவுடைய நோக்கமானது நிறைவேறுது போல் இருக்கிறது. ஏன்னா திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடாதுப்பா. ஏன் இருக்கக்கூடாது? திமுக தந்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்றல, மக்களுக்கானவற்றை செய்யவே இல்லை. அதனால அது மக்கள் விரோத ஆட்சி. அது மட்டும் இல்ல, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை, தேச விரோத சக்திகள் சுதந்திரமாக செயல்படுகின்றன, பிரிவினைவாதிகள் அழகா மேடை போட்டு பேசுறான். அதனால இந்த ஆட்சி தேச விரோத ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சியாகவும் தேச விரோத ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய திமுகவை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதற்காக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்கிறது அப்படின்னு அமித்ஷா அறிவித்தார். அதிமுகவை மிரட்டினாரோ உருட்டினாரோ, ஆனா திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்கினாரு. சோ அந்த கூட்டணியுடைய நோக்கத்தை பாஜக தலைவர்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி புரிந்து கொண்டதனுடைய விளைவாகத்தான் சிதறும் திமுகவுடைய வாக்குகளை பாஜக தலைவர்கள் ஒன்று சேர்க்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அதனால பாஜக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் குஷியா இருக்க போறாங்க, இல்ல குஷியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே ஏற்பட்டு போச்சு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு கேக்குறீங்களா? அத விரிவா பார்க்கலாம். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நேத்து ஒரு பேட்டி அளித்தார்கள். அந்த பேட்டி நேற்று முழுவதுமே வந்து மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றது. ஏன் அச்சு ஊடகம், இணைய ஊடகம், காட்சி ஊடகம் எல்லாவற்றிலும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தந்த பேட்டி தான் முதன்மை பெற்றது. இந்த வீடியோவை பார்த்துட்டே இருப்பீங்க, அப்படியே நிறுத்திட்டு டிவியை போட்டு பாருங்க. இன்னும் கூட அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தந்த பேட்டி தான் தலைப்புச் செய்தியாக போயிட்டு இருக்கிறோம். அப்படி என்ன அவங்க பேட்டி அளித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்பீங்க. அந்த பேட்டியை பார்த்துட்டு வந்துடுங்க.
கொள்கை எதிரியான பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தவெக அறிவிச்சிருக்கு.
தாவேக்கால அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்பும் வரலப்பா. தேவாக்காவோட தலைவர் தம்பி விஜய் அவர்கள், அவர்கள்ட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல. அதனால யாரும் இல்ல, அதான் சொல்றேன், அதிகாரப்பூர்வமாக தம்பி அவர் தான் தலைவர், அவங்க கிட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல.
இல்ல, துணை பொதுச் செயலர் நிர்மல்குமார் தான் சொல்லியிருக்காரு.
இல்ல யார் யாரெல்லாம் சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அது மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு கூட்டணி கட்சி பேசுறதுக்கு என் கட்சியோட தலைவர்கள் இருப்பார்கள். இன்று எல்லோருமே ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது நமக்கு வந்திருக்கிறது என்பது எனது கருத்து.
விஜய் சொன்னால்தான் அது வந்து நீங்க ஏற்றுக்கொள்வீர்கள்.
இல்ல இல்ல இப்ப அதாவது நான் இல்ல, நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப வந்து கூட்டணி யாரிடம் பேசுவது, எப்படி பேசுவது எல்லாமே எங்களது அகில பாரத தலைவர்கள் முடிவு செய்வார்கள். ஆனா எனது கோரிக்கை என்ன என்றால், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. அதற்கு யாரெல்லாம் அந்த கொள்கை உள்ளவர்கள் அவர்களெல்லாம் உடன் இருந்தால் நல்லது என்பது எனது கருத்து.
இந்த பேட்டி தானா தலைப்புச் செய்தியா போயிட்டு இருக்குது? இந்த பேட்டியில அப்படி என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அங்கதான் ஊடகத்தினுடைய சதி இருக்கிறது. திமுகவுடைய திட்டம் வெற்றி பெறுகிறது. சிதறும் திமுக வாக்குகளை பாஜக தலைவர்கள் தங்களுக்கு தெரியாமலே வந்து திமுகவுக்கு ஒருங்கிணைத்து தருகின்றார்கள். என்னப்பா இந்த பேட்டியை வச்சு என்னென்னமோ சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. முதல்ல அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எந்த கேள்விக்கு பதிலளிக்கிறாங்க? இன்னுமா தவெக தலைவர் விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வர போறாரு? ஏன்னா நிர்மல்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டாரு. ஏன் பாஜகவுடன் கூட்டணி இல்லை? கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி, அதனால பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு நிர்மல்குமார் சொல்லிட்டாருங்களே, பாஜக கூட்டணிக்கு அவர் என்ன வரப்போறாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து இந்த கேள்வியை புரிந்து கொள்ளாம இன்னும் விஜய் அவர்கள் பதிலளிக்கல, யார் யாரோ சொல்லுகின்றதுக்கெல்லாம் நாம் என்ன பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மூத்த தலைவர், அனுபவம் மிக்கவர். ஊடகம் எதற்காக விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வருகின்றாரா, விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வருகின்றார்களா என்று சொல்லிவிட்டு பார்க்கின்ற பாஜக தலைவர்கள் அத்தனை பேரிடத்திலும் போய் கேள்வி கேட்கிறாங்க. இல்ல விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணிக்கு வரப்போற என்று என்னைக்காவது சொல்லியிருக்கின்றாரா? ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே தெளிவா சொல்லிவிட்டாரு, என்னுடைய கொள்கை எதிரி பாஜக, கொள்கை மாறுபடுகின்ற போது அதனுடன் நான் எப்படி கூட்டணி வைப்பது அப்படின்னு விக்கிரவாண்டி மாநாட்டில் தெளிவா அறிவிச்சிட்டாரு. உன்னை என்ன சொல்லணுமா பாஜகவுக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியல. அரசியல் சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே வருகிறது. அதனால மாநாட்டில் பேசின கருத்தை விஜய் அவர்கள் மாற்றிக்கொள்வார் என்று நினைக்கிறாங்களா? அப்படி மாற்றிக்கிட்டார்னு வச்சுங்களேன், அது விமர்சனத்துக்கு உள்ளாகாதா? அதுவே விஜய்க்கு பலவீனமா ஆகாதா? அது விஜய்க்கு தெரியவே தெரியாதா? இப்போ ஊடகம் எதற்காக பாஜகவுடன் தவெகவை சேர்த்தே விடுது? முதல் விஷயம், சிறுபான்மையர் வாக்குகள் திமுகவை தவிர வேற யாருக்கும் போயிடக்கூடாது, அந்த வாக்குகள் சிதறக்கூடாது. யாரு கட்சி ஆரம்பித்தாலும் சரி, யாரு தேர்தல் களத்தை நின்னாலும் சரி, அவங்க பாஜக கூட்டணிக்கு வருகின்றார்களா அப்படின்ற முதல் கேள்வியை தான் ஊடகம் கேட்கும். ஏன்னா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை நம்பி பெரும்பான்மையா வாக்களிப்பது கிடையாது. ஆனா சிறுபான்மையர்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு தான் வாக்களிக்கின்றார்கள். அதனால திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக போகக்கூடிய சிறுபான்மையர் வாக்குகளை எப்படியாவது பிரிக்கணும் என்பதற்காகத்தான் அதன் மூலமாகத்தான் திமுக வெற்றி பெறுது என்று தெரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி கூட தனியா அரசியல் களத்துல நின்றாரு. ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் அவரால் சோபிக்க முடியல. அதிமுகவை நம்பி சிறுபான்மையர்கள் வரவே இல்லை. புரிந்துகிட்டாரு, மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வந்து சேர்ந்துட்டார். இப்ப விஜய் அவர்கள் புதுசா வந்திருக்கிறாரு. திமுக சிறுபான்மையர் வாக்குகளை கவருவதற்கு என்னவெல்லாம் பண்ணுதோ அத்தனையும் விஜய் அவர்களும் பண்றாரு. அதனால சிறுபான்மையர் வாக்கானது விஜய்க்கு பிரிகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பிரிஞ்சிடக்கூடாது, கடந்த காலங்களில் திமுக வந்த மாதிரியே வரணுமே. அதனால விஜய் அவர்களும் சங்கிதான். விஜயும் அமித்ஷா இடத்துல தனித்து பேசியிருக்கின்றார். இல்ல விஜய் சார்பாக பல பேர் அமித்ஷா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜக தவெக கூட்டணியானது வரப்போகுது. அது மட்டும் இல்ல, ஊடகம் எப்போது பார்த்தாலும் ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கும். திமுக கூட்டணி வீழ்த்த முடியாத ஒரு கூட்டணி, தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக் கொண்டே வருது. அப்படி பலமாய் இருக்கின்ற கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஓரணியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைப்பீங்களா அப்படின்ற கேள்வியும் கேட்பாங்க. இல்ல விஜய் அவர்கள் உங்களுடன் கூட்டணிக்கு வருகின்றார்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா பாஜகவுடைய கூட்டணிக்கான கதவை விஜய் அவர்கள் திறந்தே வச்சிருக்காரு. எப்ப வேண்டுமானாலும் பாஜகவுடன் இணைவாரு, அவரை போய் நம்புறீங்களே சிறுபான்மையர்களே அப்படின்னு சொல்லிட்டு திமுக மீண்டும் சிறுபான்மையர் வாக்கு பதினான்கு சதவீதத்தை சொலைய அள்ளிக்கிட்டு போக போகுது. அதற்காக தான் கேள்வி கேட்கிறாங்க. அதனால சிறுபான்மைக்கு எதிராக இருக்குது பாஜக என்று கட்டமைத்த பொய்யில விஜயம் கொண்டு வந்து சேர்ப்பதன் காரணமாக திமுகவுடைய சிறுபான்மையர் வாக்கு சிதறுகிறது. அதை தடுத்து நிறுத்தும் விதமாக ஊடகம் கேட்கின்ற கேள்விகளுக்கு இத்தனை தலைவர்களும் பலியாகிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட அப்படிதான், விஜய் வருவார் பொறுத்துந்து பார்ப்போம் பதில் சொல்றார். இல்லையா அதெல்லாம் எங்க தலைவர்கள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழிசை சவுந்தரராஜனும் அப்படித்தான். அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணிக்கு வரமாட்டாருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சிறுபான்மையர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் மீது நம்பிக்கை வைப்பாங்க. அதனால திமுகவுடைய ஆதரவு வாக்குகள் சிதறும். ஆனா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பிரிந்து விடக்கூடாது, அப்படி பிரிந்தால் திமுகவை வீழ்த்துவது கடினம். அதனால தான் விஜய் அவர்களை எப்படியாவது உள்ள கொண்டு வந்துருவோம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க போல இருக்குது. ஆனா விஜய் அவர்கள் உள்ள வரமாட்டார். விஜயை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஆதரவு வாக்குகளையும் பிரிக்கிறாரு, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளையும் பிரிக்கின்றார். என்னவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிரிபுதிரியாக வெற்றி பெற்ற மாதிரியும், திமுக என்னவோ அரசியல் வரலாற்றில் வீழ்த்த முடியாத கட்சி என்று பெயர் எடுத்த மாதிரியும், திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் திமுக எதிராக அரசியல் சேரவங்க அத்தனை பேரும் ஒன்று சேர வேண்டும் என்று அழைப்பு விடுவது எதற்காக?
எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, திமுக பெரிய கூட்டணி வச்சுங்குது, திமுக வீழ்த்த முடியாது அப்படி ஒரு கருத்தியலை திமுக காரங்களே உருவாக்குறாங்க. அதுக்கு பாஜகவுடைய தலைவர்கள் வடிவம் கொடுக்குறாங்க. ஏப்பா திமுக வீழ்த்தணுமா இல்லையாப்பா, அதனால எல்லாரும் ஒன்று சேரணும்பா, விஜய் கூட திமுக எதிர்க்கிறாரு, அவர்லாம் எங்களை கூட வரணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ திமுக கட்டமைக்கின்ற பொய்ய பாஜக தலைவர்களும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறாங்க. திமுக கூட்டணி ஒன்றும் ரொம்ப பலமான கூட்டணி கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தாவே திமுக கூட்டணி அம்பேலு. நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்த வாக்கு சதவீதத்தை பாருங்க, அப்பயாவது தெரிந்து கொள்ளுங்க. அதனால நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, பாஜக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் வராத விஜய எங்களா கூட வராருன்னு சொல்லாதீங்க. இரண்டாவது, ஏப்பா திமுக வீழ்த்தணும்னா அத்தனை பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்க பலவீனத்தை நீங்களே வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு. ரெண்டாவது, திமுக பலமா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஊடகத்தின் மூலமாக கட்டமைக்கின்ற அந்த கட்டமைப்பை நீங்களே ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியுது. அதிமுக காரன் கூட அமைதியா இருக்கிறான். ஆனா இந்த பாஜகவுடைய தலைவர்களுடைய அலப்பறையானது தாங்கவே முடியல. விஜய் வரவே மாட்டார் என்று தெரிந்தும் கூட விஜய் வருவார் என்று பேசிக்கிட்டே இருந்து சிறுபான்மையர் வாக்குகளை வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கே உத்தரவாதப்படுத்துகின்றார்கள். சிதறுகிறது விஜய் மூலமாக சிறுபான்மையர் வாக்கு. அதை பாஜக தலைவர்கள் விஜய் எங்க கூட்டணிக்கு வருவார் என்று சொல்லிட்டு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திமுக காரங்க குஷியா இருக்கிறாங்க. சோ விஜய் அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வருவாரு அப்படின்ற செய்தியை மக்களிடையே சிறுபான்மையிடையே கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக தான் நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தந்த பேட்டியை மீண்டும் மீண்டும் தலைப்புச் செய்தியா போட்டுக்கிட்டே இருக்காங்க. நிர்மல்குமார் அவர்கள் நேத்து கூட உறுதிப்பட சொல்லியிருக்கின்றார், விஜயனுடைய அனுமதியின் பேர்ல தான் நாங்க சொல்றோம், என்றைக்கும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னுட்டு. அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிறித்துவர், அவரும் ஒரு சிறுபான்மையர். அது மட்டும் இல்ல, பாஜகவுக்கு எதிராக கிறித்துவர்கள் கிடையாது. கிறித்துவர் வாக்கை பொறுத்த வரைக்கும் முழுமையாக போய் திமுகவுக்கு விழாது. கிறித்துவருடைய வாக்கானது விஜய்க்கு போகும், அதிமுகவுக்கு போகும், பாஜகவுக்கு போகும், இப்படி பல கட்சிகளுக்கும் போகும். அதனால கிறித்துவர் வாக்கு ஒருங்கிணைந்து திமுகவுக்கு போகாது. அது குறிவைப்பது அத்தனையும் எதா கேட்டீங்கன்னா இஸ்லாமியருடைய வாக்கு தான். தொடர்ச்சியா நமக்காகவே விழுந்துட்டு இருக்குது. அதை நாமளே அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா விஜய் வந்த பிறகும் சிதறிவிடக்கூடாது என்று திமுக நினைக்கின்ற பொழுது அதுக்கு வடிவம் கொடுக்கும் விதமாக விஜய் அவர்கள் எங்களா கூட கூட்டணிக்கு வருவார் என்றுதான் எதிர்பார்க்கின்றோம். இன்னும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அவர் சொல்லவில்லை அப்படின்னு இவங்களே வந்து பாத்தீங்கன்னா விஜய சங்கியாக மாற்றி விடுகின்றார்கள். இல்ல விஜய பாஜகவுடைய பி டீமாக திமுக சித்தரிக்கின்ற போது, ஊடகங்கள் சித்தரிக்கின்ற பொழுது சிறுபான்மையர் அச்சப்படுகின்ற விதமாக அதுக்கு வடிவம் கொடுத்திருக்கின்றார்கள் பாஜக தலைவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் இந்த வகுப்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். அதே மாதிரி திமுகவும் நாடி இருக்கிறது. அதனால திமுக இந்த இஸ்லாமியர் வாக்குகளை எப்படி குறிவைத்து காய் நகர்த்துகிறதோ அதே மாதிரி விஜய் அவர்களும் காய் நகர்த்துகின்றார்கள். அதனால அதிமுக கூட்டணிக்கு சிறுபான்மையர் வாக்குகள் வருவது குறைவென்றாலும் விஜயை நோக்கி போறதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது.
அதை எப்படியாவது தடுக்கணும் என்பதற்காகத்தான் பாஜக கூட்டணிக்கு வராங்களா, பாஜக கூட்டணிக்கு வராங்களா அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் பாஜக கூட்டணிக்கு போவார், நம்பாதீங்க சிறுபான்மையரே, உங்களுக்கு திமுக தான் காவல்காரன், திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு ஊடகமானது பேசிட்டு இருக்குது. என்னைக்காவது நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் திமுக மீது குறை சொல்லுகின்ற, திமுக மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்குது அந்த ஊடகம். அப்போ திமுகவுக்கு எதிராக பேசாத பொழுது திமுகவுக்கு எதிராக விஜய் போன்ற கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற வேலையில இந்த ஊடகம் ஈடுபடுமா? ஊடகத்துக்கு அசைன்மெண்ட் கொடுத்து, ஏப்பா அந்த கேள்வி கேளுங்கப்பா, விஜய் அவர்கள் பாஜக நெருக்கமாக இருக்கின்றார் என்ற கற்பிதத்தை உருவாக்குங்கப்பா, பொய்ய அதிகமாக பரப்புங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்துக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பாஜக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக விசாரணை அமைப்புகளை ஏவுவாங்க. ஆனால் திமுகவுக்கு எதிராக கடுமையாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதுவே மக்களுக்கு நம்பிக்கையற்ற தன்மையாக இருக்குது. வட மாநிலங்கள்லையும் சரி, தமிழகத்தை தாண்டி எந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு விட்டாலும் சரிங்க, கடுமையாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் விசாரணை அமைப்புகள் கடுமையாக நடந்து கொள்ளாது. ஆனால் ரெய்டுலாம் நடக்கும். அதுவே தமிழக மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் நம்பிக்கையற்ற தன்மையாக இருக்குது. மறைமுகமாக திமுக மற்றும் பாஜக கூட்டணி இருக்குதோ, உள்ளடி வேலையில் இறங்கியிருக்காங்களோ, திமுகவை அழிக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது, அதிமுகவுடன் உறவாடி அதிமுகவை அழிக்கலாம் என்று நினைக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறது. அதுக்கெல்லாம் இந்த மாதிரி பேட்டி அளிப்பதன் மூலமாக உறுதிப்படுத்துறாங்க போல இருக்குது. ஸோ விசாரணை அமைப்புகள் வருது போது, ஆனால் திமுக எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அந்த நம்பிக்கையை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தணும். ரெண்டாவது, விஜயை பொறுத்தவரை கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டான்னா விட்டுட்டு போய் அதிமுக கூட்டணியை பலப்படுத்துவதற்கு வேற வேலையை பார்க்கணும். உங்களை நோக்கி வருவதற்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. தேவையில்லாம எதற்காக திமுக அஜெண்டாவை எடுத்துட்டு தூக்கிட்டு திரியிறாங்கன்னு தெரியல பாஜக தலைவர்கள். ஸோ மொத்தத்தில் பாஜக தலைவர்களை நம்பினோம்னா அடுத்த தேர்தலும் அதிமுக காரங்க தோல்வி அடைவாங்க போல இருக்குது. அவங்களுக்கு மைக் ஃபோபியா, ரெண்டாவது ஊடக மற்றும் விளம்பர ஆசை வந்தாச்சு. பேட்டி கொடுக்கணும், ஆனா அந்த பேட்டி அதிமுக பாஜக கூட்டணிக்கு பலம் சேர்க்குதா இல்ல பலம் சேர்க்கல என்று தெரியாது. மொத்தத்துல எவ்வளவு நாள் அரசியல இருந்தாலும் சரி ஊடக வெளிச்சத்துடன் நாம இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் பலம் சேர்க்கும். ஊடகத்துல நம்ம என்ன பேசணும், ஊடகத்தினரை நம்ம வழிக்கு எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு கூட இன்னும் கூட அரசியல் களத்தில் நீண்ட நாள் இருந்தும் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இவங்கெல்லாம் அரசியல்வாதியா இருந்து என்ன பயன்? அதனால தான் நான் சொல்றேன், விஜய் அவர்கள் சிறுபான்மைய வாக்குகளை பிரிப்பார். பாஜகவினர் வாய முடின்னு சும்மா இருந்தாங்கன்னா அதன் மூலமாக திமுக ஒத்த தொகுதி கூட ஜெயிக்காது. சிறுபான்மையர் வாக்குனால மட்டும்தான் திமுக இது வரைக்கும் வெற்றி கோட்டை தொட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ பாஜகவினர் அந்த சிதறும் வாக்குகளை ஒன்று சேர்த்து திமுக வெற்றி பெறட்டும் என்று மறைமுகம் வேலை செய்கிறாங்களே என்று சந்தேகம் இருக்குது. இவை அத்தனையும் என்னுடைய கருத்துக்கள், வேற யாருடைய கருத்துக்களும் கிடையாது. சரி நண்பர்களே, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அனுபவசாலி மூத்த அரசியல் தலைவர், தன்னுடைய தவறை திருத்திக் கொள்கின்றார்களா என்று பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.